வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ நடக்குன்றதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் இப்போ வந்து மூணில் இருக்காருங்க. ஸோ மூணில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ கேதுவிலே போனாலும் கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரோட கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் கொஞ்சம் வாக்குவாதம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சொத்துக்கள் விற்பனை, ஏதாச்சும் வந்து லீகலாக வந்து ஒரு சொத்து விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இடையூறு வரமாக இருக்கும். நரசிம்மரை வழிபாடு பண்ணுறதுனால வந்து அந்த வில்லங்கங்கள்லாம் இல்லாமல் நல்லபடியாக ஒரு சொத்து விற்பனை ஆகிறது, வண்டி வாகனம் விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மலை மேலே இருக்க நரசிம்மரோ ஆஞ்சநேயரோ இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா வழிபாடு பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்ப திங்கட்கிழமையில வந்து வேலை விஷயங்களை சின்ன சின்ன மன போராட்டங்களோ சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ அன்றைக்கி ஒரு நாள் இருக்கும். செவ்வாய்க்கிழமையிலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வியாழன் வெள்ளியில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. கொஞ்சம் சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் மனசில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு வந்து முயற்சிகளில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு எங்கே எதுவுமே கமாண்டிங்காக பேசுவீங்க, கமாண்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பிரயாணங்களால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி புதன், அது வந்து மூணில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடும் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள், அற்புதமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டில் இருக்கும்போது, அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் நிறைய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது ஏதாச்சும் சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்துங்க. ஸோ ஏதாச்சும் வந்து லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமா, இல்லை வண்டி வாகனம் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அது வந்து வாங்குமான்னு கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதியான குரு உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இதனால் இதுவரை வந்து எனக்கு தள்ளி போயிட்டுருக்குன்னா இப்போ வந்து அது கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சனி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதோட கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம நினச்ச வேகத்தில் எந்த விஷயமும் நடக்கலை அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பதினொன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தாயார் மற்றும் நிலபுலன்கள் ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலையிறது, ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மூன்றில் இருக்கும்போது உங்கள் முயற்சிகளில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணும், பட் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த ரெண்டு மூணு தொடர்பு இருந்தாலே கலகங்கள் வரும். ஸோ அதை கொஞ்சம் டேக்கிள் பண்ணணும். கொஞ்சம் உஷாராக அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் போது மிதுன லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி வேலையில் வந்து திங்கட்கிழமையில் கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாகும். வியாழக்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்சம் மன சோர்வோ மனக்கலக்கங்கள் ஏற்படலாம். ஸோ ஒரு சர்க்கரை தண்ணி உப்பு போட்டு அதை வந்து குடிச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த ரிலீஃப் இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் கடன் போட வாங்கி வாங்கலாமா, ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், அம்மாவுக்கு அதை உடம்பு முடியாமல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு ஒன்பதில் இருக்காங்க. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு. இப்போ அப்பா பேச வருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அப்பா சம்பந்தமான சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதாச்சும் தடைப்பட்டதுன்னா இப்போ கிளியராகி அது வந்து உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதேமாதிரி ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து ஒரு பெரும் பணம், ஒரு பெரிய வெற்றி. வெளிநாட்டில் இருக்கவங்க வெளி மாநிலங்களில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து திருமணம் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்தால் இப்போ திருமணம் வந்து கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்பு. வியாபாரத்தில் வந்து புதிய வியாபாரம் நமக்கு வந்து நிறைய லிங்க்ஸ் கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சனி தசா, சனி வந்து பத்தில் வக்கரமாக இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் செக்டரில் வந்து ஏதாச்சும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நரசிம்மர் வழிபாடு இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு ஏதோ ஒரு வழிபாடு பண்ணுவோம், சிறப்பான கண்டிப்பாக இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் வந்து கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா ரெண்டில் வந்து சுக்கிரன் இருந்து அது கேதுவும் சுக்கிரனும் ஒரு நட்சத்திர லிங்க்கில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளை தெரியாமே நம்மளால் வந்து வாட்ச் பண்ணுறது, ஒரு பக் வைக்கிறது மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. அது வந்து பதினொன்றில் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள், குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் வருமானம் உங்களை எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு அமைதியான ஒரு இடம். ஸோ அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பொதுவான விஷயந்தான். ஸோ இதில் வந்து ஆண்கள் தான் தப்பானவங்க, பெண்கள் தான் தப்பானவங்க இல்லை, எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ராமன். ஸோ கல்யாண ராமனும் இருக்காங்க, கல்யாண ராமணிகளும் இருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கல்யாண ராமனுடைய ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளத்தில் வந்து வேலை பார்க்குறார். கிட்டத்தட்ட அந்த காலத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்தனால தலைவன் வந்து மூணு ஸ்டேட்டுக்கு வந்து அப்பப்போ ட்ராவல் ஆவார். பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் மூணு பத்து நாட்கள் ஒரு மாதம் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஆளுங்க. செமையான ஒரு ஆள். இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கார். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி பொண்ணை அற்புதமாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தை. இதற்கு நடுவில் இன்னொரு பத்து நாள் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கார். இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கேயும் ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறார். ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய அட்வொகேட்டோட பொண்ணு. ஸோ அதையும் கல்யாணம் பண்ணி வச்சிடறார். அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறார். ஸோ மூணு பொண்ணையுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பத்து பத்து நாட்கள் குடும்பம் நடத்தி ஆளுக்கு ரெண்டு குழந்தை, கடைசிக்கு மட்டும் ஒரு குழந்தை நினைக்கிறேன், மொத்தம் அஞ்சு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறார் வச்சுக்கோவே. இது வந்து என்னென்னா இவர் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்தை வந்து ஐம்பதாயிரம் தான் எனக்கு சம்பளம்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபா கவரை கொடுத்துருவார். ஓகேங்களா, அம்மா தம்மா இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு என் கை செலவுக்கு ஒரு பாஞ்சாயிரம் கொடுத்து சொல்லிட்டு அவங்ககிட்டே வாங்கிப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து மூணு பேர்ட்டையுமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து அவங்ககிட்ட வந்து கை செலவுக்கு பாஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் வாங்கி நாற்பத்தஞ்சாயிரம் இவர் செலவுக்கு வச்சுப்பார். இப்படியே குழந்தைகள் வளர்ந்துருக்காங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா இப்படியே காலங்கள் ஒன்றோடு ஒரு ஆளு கூட சந்தேகம் வரல. காரணம் என்னென்னா எல்லாருமே இவர் வந்து தங்கமாக பார்க்குறாங்க. இவர் வந்து என்னென்னா முதல் சம்சாரம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார்லாம் தான் இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும். மாமியாரெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு வந்து கையில் தூக்கிட்டு ஓடிருக்காரு ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாசத்தை கொட்டின ஒரு மனுஷன். பட் நல்ல ஆள் தான், ஒரு பாசம் மிகுந்த ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று இவருடைய வீக்னஸ் என்னென்னா மூன்று சம்சாரம் இருக்கிறது வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு என்ன நினைப்புனா மூணு ஸ்டேட்டில் இருக்கனால ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டார். பட் ஒரு காலங்கள் ஓடிட்டுருக்கு. ஸோ காலங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஓடிடுச்சுங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா பெரிய பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருடைய சின்ன பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க சின்ன பொண்ணும் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்காங்க, உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது பயங்கர ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இந்த பொண்ணு அதாவது மொதல் வீட்டு சம்சாரத்தில் இருக்க ரெண்டாவது பொண்ணும் இந்த பொண்ணும் ரெண்டாவது சம்சாரம் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கனால ஃபேஸ்புக்கில் பார்த்து ஷாக் ஆகி நான் உன் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணேன், நீ என் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணு, ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது தான் தெரிய வருது அப்பா ஒரே ஆள். இது தெரிஞ்சு வெடிக்குது. வெடிச்சு மனுஷன் பதறி அடித்து சபரிமலைக்கு போய் உட்காந்துட்டார். இந்த ஆண்டவனுக்கு கண்ணே இல்லைங்க, இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் காப்பாற்றுற, இன்னொரு பத்து வருஷம் காப்பாற்றிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாண ராமன்கள் எவ்வளோ அழகாக இதுலேருந்து பியூட்டி என்ன தெரியுங்களா, இதுவரை வந்து ரெண்டு கல்யாணம் ஆனது தான் தெரியுது, மூணாவது இன்னும் தெரியல, ஆண்டவா அது மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பனை போய் வேண்டிட்டு வந்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியான பீஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த நாட்டில் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இது எல்லாருக்குமே வராது. அவன் ஒரு கல்யாணத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோமே, ஐயோ தலைவா என்ன தலைவா இப்படி இருக்குன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு வந்து ஏழாம் அதிபதியோட ஒரு மூன்று கிரகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து அவனும் கல்யாண ராமன் தான், கல்யாண ராமணிகள் தான். ஸோ அதுதான் உண்மை. ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.